சிமெண்டா?
இது சிமெண்ட் இல்லை, இது மண்.
சிமெண்டா? மண்ணா? மண் இந்த கலர்ல இருக்கு.
மண்.
ம் வண்டி வேற கழுவணும். ஏன் தண்ணி பிடிச்சி விடா?
கழுவுனா தான் வண்டி கழுவு.
ஆ ஆ பாண்டில் வரனா தான் நல்லா இருக்கா பாரு. மண்ணை பத்தியா எப்படி வர்றான்னு? பாண்டில் வராம இதுல வர்றேன்.
என்னதான் போட்டு அடிக்கிறீங்க?
ஆ ம் ஆ பாண்டில் தான் வருவாங்க.
பாண்டு உள்ள வேலை இருக்கு.
நாங்களாம் பாண்டில் தான் ஃபர்ஸ்ட்ல நாங்கள் அந்த வேலை செய்யும் போது பாண்டில் தான் எடுத்து வந்துருவோம்.
இப்போ பாண்டில் வேணா ஒத்துக்க மாட்டாங்க, அதில் கம்மியாக வந்து சொல்லுவாங்க.
ஆ அதில் கம்மியாக இருந்ததா இது அதிகமாக வருதா?
ரெண்டாவது வந்து உள்ள
அதில் கம்மியாக வருதா இல்லை அதிகமாக வருதா? அலையில வர்ற அது பேர் வண்டி வேற கழுவணும். ஆ
நாங்களும் பைசா எங்களுக்கு ஓட்டம் பாண்டு வாங்க.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவ் இல்லையா?
மார்க்கெட்டு வந்து நேற்று லீவு, ரெண்டு நாள் லீவு தான் இருந்தோம்.
ஆ
ஞாயிற்றுக்கிழமை இல்லை லீவு, கடைகளுக்கு லீவ் எடுத்துக்குவோம், வேலைக்கு லீவு வேலை செஞ்சுக்குவோம்.
ம்
லீவும் இருக்கும் அதில். இப்போ ரெண்டு நாள் லீவு, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை.
சரி சரி சரி. ம் ஏங்க வா, தண்ணி மட்டும் பிடிச்சி கொடுவா. இந்த வண்டி வேற கழுவாம கிடக்குது, நாறிக்கிட்டு பாரு. ஏதான் குளத்துல குட்டின்னு தான் போய் கழுவாங்க. எங்க குளத்துல எத்தனை போய் தள்ளுறது இந்த வண்டி வண்டியை? என்னடா தம்பி இங்க வாடா. ஏ ஒரு பையன் தண்ணி பிடிச்சி வர மாட்டியா ஊத்துறதுக்கு? வண்டியை மட்டும் கூட்டு போன்னு சொல்றேன்ல, தண்ணி மட்டும் பிடிச்சி வந்து கழுவியா சொன்ன நான் ஒண்ணு கழுவியா சொன்னேன், தண்ணி தானே பிடிச்சி வர சொன்னேன். ஏ ஓவரா பண்ணாத இரு, நான் வந்து சீவரேன், அதுக்குள்ள தண்ணி கூட பிடிச்சி தர மாட்டேன்னு ஒரு. இல்ல இல்ல வேணாமா, அது அவ்வளோதான் கழுவி முடிச்சிட்டேன், அது கொஞ்சம் தான் இருக்குது. குடு குடு, நான் எடுத்துக்கிறேன், குடு குடுமா குடு குடு.
இல்லை, குடு குடு குடு, நான் கேட்குறேன்.
ஐயே நீ கழுவி வேணாம் விடு. ஆ ஆ இது கழுவி இது இந்த ஒரு குட்டு நேரத்துக்கு விட தான் நல்லா இருக்கும். தண்ணி மட்டும் பிடிச்சிட்டு வான்னு சொன்னேன், ஈனி இழுத்துன்னு ஓடுது.
பிகட் அது புளியாத்து
தண்ணி பிடிச்சி வாடியே.
குடிக்கும் பேரு உங்க அம்மா.
ஐயே இந்த கிளி இந்த கிளி தினைய வாங்கிட்டு வருவா, இதை மட்டும் வாங்கிட்டு வர சொல்லு. இந்த கிளிக்கு பாரு எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லும். தினையா அதுக்கு என்னது அந்த கொத்தமல்லி புதினா. ஆனால் தண்ணி மட்டும் பிடிச்சி கொடுக்க சொன்னா பிடிச்சி கொடுக்காது. முகரை பாரு நல்லா. நான் சீவர வை சீ குடுமா, போதும் போதும் குடுமா.
வாங்கிட்டியா தனியெல்லாம்? இந்த அங்கே இருக்காதுமா.
தினையா கிடையாதும்மா, தினையா கிடைக்கிறாங்க. ஆ இதே பாரு இந்த வண்டி பாரு, எப்போ பார்த்தாலும் கழுவுனாலும் துரு பிடிச்சி போயிட்டு பார்த்தியா?
இந்த இந்த பள்ளிக்கூடத்துக்கார இது இல்லை,
இந்த பாரு இங்கே துரு பிடிச்சி போச்சு. சீட்டு வேற கிழிஞ்சிருக்குது, சீட்டு வேற மாற்றணும், காசு வேற இல்லை. என்னத்த பண்ணுறதுன்னு தெரியல. போ சும்மா கழுவி வச்சு திரும்ப பிரேக்கு வேற இல்லை இந்த வண்டியில். எப்போ பார்த்தாலும் பிரேக்கு பிரேக் வேற கம்மியாகவே இருக்குது.
ஏன் அந்த வண்டி பண்ணல?
அந்த வண்டி இன்னும் ரெண்டாயிரம் கொடுத்தா கூட தான் கொடுப்பாங்க, போதும்.
அது போட்டு விட்டு வச்சிருக்கியா?